வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது நாள் ரெண்டாவது பாடு வைக்கலாம்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஓடுகட்ட கயிறு போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு மீன் மாட்டிருச்சு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து வஞ்சிர மீன். இப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2.5 கிலோகிட்ட வந்து இருக்கும். மீனை போட்டில் ஏற்றும் போது கவனமாக இருக்கணும். எதுனாலும் பார்த்தீங்கன்னா மீன் துள்ளும் போது நம்ம தூண்டி வந்து கை காலில் வந்து அடியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுலேயும் இந்த வஞ்சிர மீன் பார்க்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா அதோட பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது நாள் ரெண்டாவது பாடு இப்போ நம்ம வந்து இலக்க போகிறோம் மீன். நம்ம காலைல பிடிச்ச பறவை மீனை தான் வந்து இறையா வந்து பயன்படுத்த போகிறோம். முதல் நாள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உயிருள்ள மீனை வந்து நம்ம வந்து போட்டோம், முண்டகண்ணியை. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த பறவை மீனை தூண்டில கொளுத்தி நம்ம வந்து போட போகிறோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 5 மணி ஆயிட்டு. மொத்தம் வந்து நம்ம வந்து 350 தூண்டி வந்து இலக்கும். இந்த மாதிரி தான் தூண்டியில் வந்து மீனை மாட்டுவோம். 2 தூண்டி வந்து பயன்படுத்துவோம் பாருங்கள். அப்போ தான் அடியேறும் நல்லா. ஒரு அண்ணன் வந்து மீன் இழக்கிறாங்க. இப்போ ஒரு அண்ணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து போயா வந்து கரெக்டாக வந்து இழக்கிறாங்க. இழக்கும் போது கவனமாக இருக்கணும். நம்ம இப்போ தூண்டி இலக்கிட்டு இருக்கிற பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு அரை மைல் தொலைவில் வந்து இன்னொரு ஒரு போட்டுமே வந்து தூண்டி இலக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் நிறைய போட் வரும். வயர்லெஸில் அண்ணன் பேசிகிட்டு இருக்காங்க.
மொத்த தூண்டி நம்ம இலக்கி முடிச்சுட்டு பேராசூட்டை போட்டுருவோம். பேராசூட்டை போட்டு நைட்டு தான் வந்து மறுபடியும் நம்ம மொத்த தூண்டியும் வந்து வாங்குவோம். 350 தூண்டி நம்ம இலக்கி முடிச்சாச்சு. இப்போ பேராசூட்டை போட்டோம். ஏன்னா வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும், நம்ம நங்கூரத்தை வந்து பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து பேராசூட்டை தான் வந்து பயன்படுத்துவோம். ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தூண்டியை வாங்க ஆரம்பிச்சிருவோம். மணி இப்போ 9 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தூண்டியை வாங்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். தூரத்தில் லைட் அடிச்சு பாருங்கள், அது எல்லாமே வந்து தூண்டி படகு தான். இப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 படகுகிட்ட வந்து இருக்கும். இப்போ நம்மளுக்கு மொத்தம் மீன் வந்ததை பாருங்கள், தூண்டியில் மாட்டிருக்கு. வேற ஒரு மீன் வந்து இதை கடிச்சிட்டு போயிருக்கு. வந்து பரலா மீன். இந்த பரலா மீனை கடிச்ச மீன் எப்படியும் பெரிய மீனாக தான் இருக்கும். இன்னும் நல்லா கடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த மீனே வந்து மாட்டியிருக்கும்.
இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குற மீன் நாங்கள் வந்து உருதுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்கிறாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய மீன்களில் வந்து ஒட்டிகிட்டே தான் வந்து வரும். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீன் விலையும் வந்து அவ்வளோவா போகாது, ரேட் கம்மியாக தான் வந்து போகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மீன் பேர் வந்து சூற மீன். எப்படியும் ஒரு 2 கிலோட்ட வந்து இருக்கும். இந்த மீன் பேரை வந்து நாங்கள் வந்து செம்பருத்தின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் செம்பருத்தின்னு தான் வந்து சொல்லுவோம். இது ரேட்டுமே வந்து அந்தளவு போகாது.
இப்போ அடுத்து ஒரு பரலா மீன் ஒன்று மாட்டியிருக்கு. இது நாங்கள் வந்து பரலான்னு தான் சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் வந்து ஐலஸ்ன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பேர் வந்து மகி மகி. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு. இப்போ மண்டு கோச்சி தூக்குறாங்க பாருங்க. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஊளி மீன்.
ரெண்டாவது நாள் தொழில் வந்து அவ்வளோ விசேஷமாக இல்லை. பக்கத்தில் உள்ள போட்லேயுமே வந்து அண்ணன் வைரஸில் பேசினாங்க. வைரஸில் பேசும்போது எல்லாருக்குமே வந்து தொழில் வந்து சுமாராக தான் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த நாளில் வந்து தொழிலையே வந்து மாற்றிட்டோம். மாற்றி ஓரளவு நல்லா மீன் பிடிச்சிட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து நம்மளுக்கு வந்து தொழில் வந்து கம்மியாக தான் வந்து நடந்திருக்கு. ஒரு கடவுரால் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் நம்ம இன்றைக்கி வந்து பிடிச்சிருக்கோம் மீன். முதல் நாள் பிடிச்சதோட ரெண்டாவது நாள் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்து கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.